Saregamapa Divinesh பத்தி இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்க போறோம். ஒரு குட்டி வாண்டுக்குள்ள இவ்ளோ பெரிய செலிபிரிட்டி இருக்காரா? நம்பவே முடியலங்க. என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஃபுல்லா பாருங்க. சரிகமப ஜூனியர்ஸ்ல பாத்தீங்கன்னா டைட்டில் வின்னரா இருக்கவர் தான் திவினேஷ். பொருளாதார பின்னணி ரொம்பவுமே லோவரா இருக்க ஒரு குட்டி வாண்டு. அது மட்டும் இல்லாம தலைவன் விஜயுடைய பெரிய ஃபேன். முக்கியமா இவரு பழைய பாடல்கள் பாடியே ரொம்ப பெரிய ஆளானவர். ஆரம்பத்துல திவினேஷுடைய பேரண்ட்ஸே முடிவு பண்ணிட்டாங்களாம், பழைய பாட்டு ஒரு ரவுண்ட் ரெண்டு ரவுண்ட்ல வச்சிருப்பாங்க, வெளியில அனுப்பிடுவாங்கன்னு நினைச்சது. பழைய பாட்டை ஒருத்தர் பாட முடியும், அதை கேட்டு இன்னொருத்தருக்கு கண்ணீர் வர வைக்க முடியும்னா அது திவினேஷால தான்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த ரவுண்டுகளுக்கு கடத்தப்படுறாரு. ஒரு வாட்டி எஸ்கே அவர்கள் கூட ஷோல வந்திருந்தப்ப, பழைய பாட்டெல்லாம் இவ்வளோ அருமையா பாடுறீங்க, உங்களுக்கு என்னெல்லாம் தெரியுமா அப்படின்னு கேட்டாங்களாம். அதே மாதிரி விஜய் அவர்கள்னா பெரிய ஃபேனா இருக்காரு திவினேஷ். சின்ன வயசுல இருந்தே விஜய் அவர்கள் ஏதாவது ஒரு காஸ்டியூம் வேர் பண்ணிட்டா எந்த படத்துல நடிச்சாலும் ஒரு வாரத்துக்கு அந்த கேரக்டராகவே வாழ்ந்துட்டு இருப்பாராம். அதாவது சச்சின் படம் இருக்கு இல்லையா, அதுல அவர் யூஸ் பண்ண நோக்கியா மொபைல் வேணும்னு வீட்டுல பிடிவாதம் பிடிச்ச பையனா. முக்கியமான விஷயம் என்னன்னா, விஜய்னா அந்த அளவுக்கு பிடிக்குமா. அவருடைய பெர்ஃபார்மன்ஸும் சரி, ஆக்டிங்லயும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்க குட்டி வாண்டா இருக்காரு அவரு. ஆக்டிங்கை தாண்டி இவருக்கு சொல்லணும்னா மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ப்ராப்பரா கத்துக்கணும் பழகணும்ன்ற ஒரு எண்ணம் இருக்கு. திவினேஷ் அவர்களுடைய திறமையை பாராட்டி அவங்க குடும்பத்துடைய பொருளாதார பின்னணியை தெரிஞ்சுக்கிட்டு ஃபேமஸான ஸ்கூல்ல 12th standard வரைக்கும் ஃப்ரீயா படிக்கிறதுக்கு அட்மிஷன் கொடுத்துருக்காங்க. இது அந்த பள்ளியுடைய முதல்வர் ஃப்ரீயா பண்ணியிருக்காரு. அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னா, கிஃப்ட் பாக்ஸ் ரவுண்ட் அப்படின்ட்டு சரிகமபா லிட்டில் சாம்பியன்ல ஒரு ரவுண்ட் இருந்திருக்கு. அதாவது குழந்தைங்க அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை தாராளமா கேட்கலாம். அப்படி திவினேஷ் என்ன கேட்டிருக்காருன்னா, வெள்ளந்தியா எங்க அம்மா மொபைலை கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க, என்னால ஒரு பாட்டை ப்ராப்பரா கேட்க முடியலன்னு சொன்னனால அவங்க ப்ராப்பரா அந்த குட்டி பையனுக்கு ஒரு நல்ல மொபைல் வந்து கொடுத்துருக்காங்களாம். இதுவும் உண்மையா நடந்தது. வீட்டுல இருக்கவங்க சொல்லியிருக்காங்க, ஏதோ விளையாட்டுக்கு கேட்டிருக்காங்க, 1000 500க்கு ஏதோ ஒரு பொருள் வாங்கி கொடுப்பாங்க, இவ்வளோ பெரிய விஷயம் வாங்கி தருவாங்களா அப்படின்னு யோசிச்சதுக்கு திவினேஷ் கேட்டனாலவோ என்னவோ மொபைல் ஃபோன் வாங்கி கொடுத்துருக்காங்க. டிவி அவருக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அந்த ஒரு மொமெண்ட்ல தனக்கு டிவி வேணும்னு ஆசைப்பட்டாராம். ஆனா கிஃப்டா வந்து மொபைல் கிடைச்சதுக்கு அவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்காரு. அதை விட குடும்பத்துடைய பொருளாதார சூழ்நிலையை புரிஞ்சு நடந்துக்கக்கூடிய ஒரு மெச்சூர்டான குழந்தையா இருக்காரு. ஸோ திவினேஷ் அவர்களை எல்லாருக்குமே சரிகமப்பால பிடிக்குமாம். சீனியர்ஸ்க்கான சரிகமப வரும்பொழுது திவினேஷை ஒரு கண்டஸ்டன்ட் மாதிரி இல்லாம சும்மா பாடி காட்டுறதுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அந்த இடத்துல ஜூனியர்ஸ் எல்லாருமே இருப்பாங்கன்னு பார்த்தா கிடையாது, திவினேஷ் மட்டும்தான் இருந்திருக்காங்க. ஜட்ஜஸ் எல்லாருடைய கண்களையும் கட்டிட்டு திவினேஷை பாட விட்டுருக்காங்க. பாடின உடனே சுத்தி இருக்க எல்லா செலிபிரிட்டிஸையும் கண் கலங்க வச்சிருக்காரு. அதை விட முக்கியமான விஷயம், ஒருத்தர் பாடும் பொழுது அதுல இருக்கக்கூடிய லயம், ஸ்வரம், அது வந்து ஆப்போசிட்ல இருக்கவங்க மனசு தாக்கம்னா அது திவினேஷுடைய குரல்ல இருக்கு. பழைய பாடல்களுக்கு இவ்வளோ அருமை இருக்கான்னு இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டோன்னு திவினேஷுடைய பேரண்ட்ஸ் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவருக்கு கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்புல அஞ்சு வண்ண பூவேக்கு கோரஸ் எல்லாம் பாடியிருக்காராம். ஆனா தக் லைஃப் படத்துக்காக தான் இதெல்லாம் பண்ணோன்னே தெரியாம அந்த ஃபேமிலி இந்த பாட்டெல்லாம் பாடி இருக்கிறதுக்கு திவினேஷ பெர்மிஷன் கொடுத்திருக்காங்க.
கடைசியில் அது தக் லைஃப் படம்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா ஆடியோ லான்ச்ல திவினேஷை கூப்பிட்டுருக்காங்க. ஃபர்ஸ்ட் கோவிலுக்கு போகிற பிளான் இருந்திருக்கு. பட் இது தக் லைஃப் மூவி அப்படின்னு தெரிஞ்சுட்டு பேரண்ட்ஸ் அதுக்கப்புறம் அலோவ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றத தாராளமாக கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.